அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு குளம் இருக்குதுங்க. இந்த கோவில் குளத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க காட்சியளிக்கக்கூடிய தெய்வமும் இருக்குதாம். இந்த இறைவனை நீங்கள் வழிபட்டால் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமே ஏற்படும்னு சொல்லுவாங்க. இந்த பெருமாள் தரிசிப்பது மிகவும் அதிசயம்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிறந்த குழந்தைக்கு இல்லைன்னா பெரியவங்களுக்கு ஜோதிடம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜோதிட ரீதியான தெளிவான பதிவினை பெறுனா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கான பிறந்த ஜாதகம் இல்லைனாலும் கூட பரவாயில்லைங்க, நீங்கள் பிறந்த தேதியும் நேரமும் சொன்னாவே போதுங்க. உங்களுக்கான துல்லியமான கணிப்பு பார்த்தீங்கன்னா வராகி ஜோதிட நிலையம் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைணவ திருத்தலங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தலமாக இந்த தலம் அமைஞ்சிருக்குதுங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில் தாங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா குளத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய அறையில் சயனத்திருக்கக்கூடிய மரத்தாலான அத்தி வரதர் பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தாங்க வெளியே வருவது. வேறு எந்த கோவில்களும் நீங்கள் காண முடியாத ஒரு அரிய தரிசனம்னே சொல்லலாங்க. அத்தி வரதர் கல்லாலான சங்கிலி சிற்பம், பல்லவர் கால குதிரை, யாழி சிற்பங்கள்னு சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பதினைந்தாவது நாளில் தாங்க மூலவர் மீது சூரிய ஒளிப்படுவதுன்னு இந்த கோவிலுடைய தனிச்சிறப்பு சொல்லிட்டே போகலாங்க. முப்பத்தி ரெண்டு சன்னதிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா திருமாலுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி மூணாவது திவ்ய தேசமாக அழைக்கப்படுதுங்க. இத்தலம் பார்த்தீங்கன்னா ஹஸ்தாகிரி, திருக்கச்சின்னு, வேலமலை, அத்திகிரின்னு பெயராலும் அழைக்கப்படுதுங்க. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலும் காமாட்சி அம்மன் கோவிலுடன் இந்த கோவிலுமே சேர்ந்து மும்மூர்த்தி வாசம் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. வைணவத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், திருப்பதி, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய திருநாராயணபுரம் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் தாங்க. நான்கு தலங்களையுமே வழிபட்டால் பார்த்தீங்கன்னா வைகுண்ட பதவி நிச்சயம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இத்தல விஷ்ணு பார்த்தீங்கன்னா காஞ்சி என்ற பெயரில் அழைக்கப்படுது. இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து சாப விமோச்சனம் பெற்ற தலமாக அமைஞ்சிருக்குது. கல்லாலான சிற்பங்களும் சங்கிலிகளும் அமைச்சிருக்காங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமேங்க குளத்துல இருந்து வெளியே வரக்கூடிய அத்திவரதரை நீங்க தரிசிக்க முடியும். மூலவராக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா தேவராஜ பெருமாளுங்க. உற்சவர் பார்த்தீங்கன்னா பேரருளாளனும் தேவ பெருமாள்னு அழைக்கிறாங்க. தாயார் பார்த்தீங்கன்னா பெருந்தேவி தாயார் தாங்க. தீர்த்தம் பார்த்தீங்கன்னா வேகவதி நதின்னு ஆனந்த சரசம், சேஷ தீர்த்தம், வராக தீர்த்தம், பத்ம தீர்த்தம்னு அக்னி தீர்த்தம், குசேல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தங்க. கோலம் பார்த்தீங்கன்னா நின்ற கோல திருக்கோலத்தில் காட்சியளிப்பார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தல வரலாறுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரஸ்வதி தேவி அளித்த சாபத்தாலேயே இந்த பகுதி வந்து யானையாக அழைத்து திரித்த தேவர்களுடைய தலைவனான இந்திரனுமே யானைக்கு எஸ்தகிரின்னு மீது காட்சி தந்துதாங்க சாப விமோச்சனம் அளித்த பெருமாளுமே சாப விமோச்சனம் பெற்ற இந்திரனுமே இந்த தலத்துல தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன இரண்டு பள்ளிகளை பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுதுங்க. மற்றொரு சமயம் பார்த்தீங்கன்னா பிரம்மதேவருமே இந்த தலத்துல தாங்க யாகம் ஒன்றை நடத்தியிருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா வேகவதி நதின்னு என்ற பெயர்ல நதியாக பாய்ந்து ஓடிய சரஸ்வதியுமே தேவியால யாகம் தடைப்படு நிலை ஏற்பட்டிருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா பிரம்மனுமே இத்தல பெருமாளை வேண்டியிருக்காரு. உடனடியாக பெருமாளே நதியின் குறுக்கே சயன கோலத்துல தாங்க கிடந்து வேகவதியினுடைய நதியை தடுத்து நிறுத்தி பிரம்மாவனுடைய யாகத்தை காப்பாற்றினாராம். ஆயிரம் சூரியன்கள் இணைந்த பிரகாசத்துடன் பிரம்மதேவருக்கு காட்சி கொடுத்ததால இத்தல பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா வரதராஜ சுவாமி என்ற பெயர் உண்டாயிருக்குதுங்க. அத்திவரதர் தோன்றிய கதை என்னன்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பெருமானை அத்திவரதர்னு ஐக்கியமாகி இந்த குளத்துல நிரந்தரமாக வாசம் செய்வதாகவுமே பிரம்மா செய்த யாகத்துல இருந்து அத்திவரதர் தோன்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. அத்தி மரத்துடன் கூடிய தலம் தான இத்தலம் பார்த்தீங்கன்னா அத்திகிரி என்று அழைக்கிறாங்க. பிரம்மதேவர்னு சரஸ்வதியை பிரிந்து சென்று விஷ்ணுவின் அருளை பெற வேண்டிதாங்க அஸ்வமேத யாகம் நடத்திருக்காரு. அவரின் பக்திக்கு மகிழ்ந்த பெருமாளுமே பூமிக்கு அடியில இருந்து தாங்க தோன்றி பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்ததோடு சரஸ்வதியுமே சேர்த்து வைத்திருக்காங்க. சாபத்தால பள்ளியாக மாறிய கௌதம முனிவருமே இத்தல பெருமானை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புனே சொல்லலாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முந்நூற்றி ஐம்பது கல்வெட்டுகளின்படி பார்த்தீங்கன்னா சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவ, சேரர், விஜயநகர பேரரசர்கள்னு காந்தவாரியர்கள்னு பல்வேறு கால கட்டிடங்களில் பல்வேறு அரசுகளால் இந்த கோவிலும் உருவாக்கப்பட்டிருக்குது, விரிவாக்கம் செய்யப்பட்டு இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தாங்க பார்த்தீங்கன்னா சோழர்களால் இந்த கோவில் புனரமைக்கப்பட்டிருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதினான்காம் நூற்றாண்டில் வந்த சோழ மன்னர்களால் இந்த கோவிலுடைய கோபுரம் எழுப்பப்பட்டிருக்குது. பிரிட்டிஷ் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்குன்னு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்க விலை மதிப்புமிக்க ஆரம்பமே ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா கருட சேவையின் போது மட்டும்தான் சுவாமிக்கு அணிவிக்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சின்ன காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் ப கோவில் மட்டும் இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் அமைச்சிருக்காங்க. சிற்ப வேலைப்பாடுகளும் அழகிய தூண்கள் இந்த கோவிலுடைய தனிச்சிறப்பாக அமைஞ்சிருக்குது. ஆழ்வார் பிரகாரமும் மடப்பள்ளி பிரகாரமும் திருமலை பிரகாரம்னு இந்த கோவில் மட்டும் மூணு நிலை பிரகாரங்களை கொண்டதாக இருக்குது. இந்த கோவிலில் முப்பத்தி ரெண்டு சன்னதிகளும் பத்தொம்போது விமானங்கள்னு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது தூண்களை கொண்ட மண்டபங்கள் அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரதான குளத்திற்கு ஆனந்த தீர்த்தன்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த கோவிலில் தொண்ணூத்தாறு தூண்களின் ராமாயணமும் மகாபாரத சிறப்புகளும் செதுக்கப்பட்டிருக்குது. ரதி மன்மதன்னு லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி வராகர், லட்சுமி ஹயக்ரீவர்னு சிற்பங்கள் இந்த கோவிலில் நீங்கள் பார்த்து வழிபடலாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரதான ராஜகோபுரம் மேற்கு நோக்கியபடி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது அடி உயரத்தில் அமைந்திருக்குது. மொத்தமாக ஏழு நிலை ராஜகோபுரங்களை கொண்டது இந்த கோவில். சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பதினைந்தாவது நாளில் சூரிய ஒளி மூலவர் மீது படுமாங்க. கோவிலில் கிழக்கு கோபுரம் பிரதான கோபுரத்தை விட பெரியதாக அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் உள்ள நூறு கால் மண்டபத்தில் நான்கு மூலைகளிலுமே அமைந்துள்ள மிகப்பெரிய தொங்கு ச கற்சங்கிலி இந்த கோவிலில் மற்றொரு தனிச்சிறப்பாக சொல்லப்படுதுங்க. இது பார்த்திங்கன்னா விஜயநகர கட்டிடக்கலைக்கு சான்றாக அமைஞ்சிருக்குது. மூலஸ்தானத்திற்கு மேல் அமைந்திருக்கக்கூடிய விமானத்தில் புண்ணிய கோடி விமானம்னு சொல்கிறாங்க. பெருந்தேவி தாயாருமே சன்னதி கல்யாண கோடி விமானத்தில் கீழ் அமைந்திருக்குது. மூலஸ்தானத்தில் தேவராஜ பெருமாள் பார்த்திங்கன்னா பத்து அடியில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. மூலவர் ஒருவர் பார்த்தீங்கன்னா கல்லால் ஆனதுங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தால் செய்யப்பட்ட வரதராஜ பெருமாளுடைய சிலையும் இந்த கோவில் இருக்குது. இந்த சிலை மட்டும் ஆனந்த சரச குளத்தில் தாங்க உள்ள அறையில் பாதுகாப்பாக நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தாங்க குளத்தில் இருக்கக்கூடிய நீர் முழுவதுமே வெளியேற்றப்பட்டு வெளியில் எடுக்கப்படுது. முதல் இருபத்தி நாலு நாட்கள் பார்த்தீங்கன்னா சயன கோலத்திலும், அடுத்த இருபத்தி நாலு நாட்கள் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்திலும் என நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டுமே கோவிலில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாராம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டுமே அத்திவரதர் வந்து குளத்திற்குள்ளாக வைக்கப்படுறாரு. பதினாறாம் நூற்றாண்டுல அந்நியர்கள் படையெடுப்புல இருந்து மூலவர் சிலையை காப்பாற்றுவதற்காக மரத்தால் ஆன சிலை வைக்கப்பட்டிருக்கலாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா சிலை நிறுவப்பட்ட பிறகு மரத்தால் ஆன சிலை என்ன ஆனதுன்னு தெரியலையாங்க.
ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு குளத்தில் உள்ள நீர் வற்றிய போது குளத்தை தூர்வாரும் பணிகள் போது தாங்க அத்திவரதர் சிலை எடுத்து வழிபடப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வெளியில எடுக்கும் வழக்கம் ஏற்பட்டிருக்குது. மூலஸ்தானத்திற்கு அருகே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் சன்னதி அமைஞ்சிருக்குது. இரண்டாம் பிரகாரத்துல மலையாள நாச்சியாருமே ஆழ்வார்கள்னு ராமானுஜர்னு சன்னதிகள் அமைஞ்சிருக்குது. அவருக்கு பின்னால் அமைக்கப்பட்டுள்ள சக்கரத்துல சங்கரத்தாழ்வாருடைய வடிவங்களை அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலுடைய தனிச்சிறப்புகளாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆழ்வார்களுமே தரிசித்த தலம்னு சொல்லலாம். திருமங்கை ஆழ்வார் வந்து நாலு பாசுரங்களுமே, பூதத்தாழ்வார் வந்து இரண்டு பாசுரங்கள், பேயாழ்வார் வந்து ஒரு பாசுரத்தினுமே இத்தல மங்கள சாசனத்தை செய்திருக்காங்க. வேதாத்திரி சுவாமிகள் வந்து இருநூறுக்கு மேற்பட்ட கீர்த்தனைகளை வரதராஜ பெருமாளை பாடி புகழ்ந்திருக்காரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.